நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சியில் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கவுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரை ஏலியார்பத்தி பகுதியில் நடக்கவுள்ளதாக தவெக திட்டமிட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜையும் கடந்த மாதம் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மதுரை மாவட்ட செயலாளருக்கான கல்லணை மற்றும் தங்கப்பாண்டிய ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அடுத்ததாக இதன்பின் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து அனுமதி கோரி கடிதம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து எலியார்பத்தியில் நூற்றி இருபது ஏக்கர் நிலம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதனை சுத்தம் செய்யும் பணிகளை தவெக நிர்வாகிகள் மேற்கொண்டு வருகின்றன. ஒவ்வொரு நாளும் பணிகள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றது. ஆனால் இதுவரை தவெக இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு மதுரை காவல்துறை தரப்பில் அனுமதி அளிக்கப்படவில்லை. இது தொடர்பாக காவல்துறை தரப்பில் கடந்த வாரம் விரைவில் நேரில் சென்று ஆய்வு செய்த பின் முறையான அனுமதி அளிக்கப்படும் என்று தெரிவித்தன. இந்த இந்த மாநாட்டில் மொத்தம் பதினைந்து லட்சத்திற்கு மேல் தொண்டர்களை அழைத்து வர வேண்டும் என்று நிர்வாகிகள் தவெக தலைமையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருந்து அதிக அளவிலான நிர்வாகிகள் வர வேண்டும் என்று விஜய் உத்தரவிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் இரண்டாவது மாநாட்டிலேயே தவெகவின் முதற்கட்ட வேட்பாளர்களை அறிமுகம் செய்து ஆலோசனை வருகின்றது. இந்த மாநாடு தவெக தலைவர் விஜய் மேற்கொள்ள உள்ள சுற்றுப்பயணத்திற்கு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கப் போகின்றது என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் மாநாட்டில் மூலமாக சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தையும் தொடக்க தவெக திட்டமிட்டிருக்கின்றது. ஆனால் ஆகஸ்ட் கடைசி வாரத்தில் விநாயகர் சதுர்த்தி வருவதால் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தவெக மாநாடு நடத்த அனுமதி கிடைக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஏனென்றால் விநாயகர் சதுர்த்தி பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டிருப்பார்கள். இதனால் தவெக மாநாடு வேறு தேதிக்கு மாற்றப்பட வேண்டும் என்று குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் புஸ்ஸி ஆனந்த் இன்று மதுரை வந்து மாநாட்டு பணிகளை ஆய்வு செய்தார். மாவட்ட எஸ்பி அரவிந்தனை நேரில் சந்தித்தார். அப்போது மாநாடு வரைபடம், தொண்டர்களின் வருகை எண்ணிக்கை, ஒப்பந்த பத்திரம் உள்ளிட்டவற்றை சமர்ப்பிப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதன் பிறகு காவல்துறை தரப்பில் விநாயகர் சதுர்த்தி பாதுகாப்பு பணிகள் காவல்துறை ஈடுபட வேண்டியிருப்பதால் மாநாடு தேதியை மாற்ற முடியுமா என்று கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு புஸ்ஸி ஆனந்த் விஜய் திருமண நாள் மற்றும் விஜயகாந்த் பிறந்தநாள் அன்று சென்டிமெண்ட் பார்த்து இந்த தேதியை முடிவு செய்ய செய்துள்ளோம். ஆனால் தவெக தலைவர் விஜயிடம் கேட்டு பதில் அளிக்கின்றோம் என்று கூறியதாக தகவல் கிடைத்துள்ளது. இது ரசிகர்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள N P News தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.